சவுதி அரேபியாவில் பிறை தெரிந்ததை தொடர்ந்து ஜாக் அமைப்பு இஸ்லாமியர்கள் ரமலான் பண்டிகையை கொண்டாடுகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் நாகூர் சில்லடி dharga கடற்கரையில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஜாக் அமைப்பு சார்பாக நடைபெற்ற தொழுகையில் ஒரு மாத காலமாக நோன்பு தோற்று விரதம் இருந்த இஸ்லாமியர்கள் மனமுருகி தொழுகையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து இனிப்புகள் பரிமாறி ஆரத்தழுவி ரமலான் வாழ்த்துக்களை ஒருவரையொருவர் பகிர்ந்து கொண்டனர். நாட்டில் நாட்டு மக்கள் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டி நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இதேபோல நாகையில் பழந்தெரு, வெங்காயக்கார வீதி, மஞ்சக்கொலை உள்ளிட்ட மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ஜாக் அமைப்பு இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
இருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும், தாகித்திருக்க வேண்டும் என்கிற இறை கடமைகளை இனிதாக நிறைவேற்றி தியாகமிறந்த இந்த பயிற்சி காலத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிவிட்டு வெற்றி களிப்புடன் இந்த ஈகை திருநாளை மிக சிறப்பாக நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். இந்த இனிய நன்னாளை உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் ஜமியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் ஜமாத் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நன்னாளிலே நாங்கள் சீரும் சிறப்புமாக இனிதாகவும் ஒற்றுமையாகவும் நல்லிணக்கமாகவும் இருக்கும் இதே சூழலில் இந்த நாடும் இருக்க வேண்டும் என்ற என்ற அடிப்படையில் இந்த நாட்டிலே நல்லாட்சி மலர வேண்டும் என்று இரு கரம் ஏந்தி இறைவனிடத்திலே இந்த நன்னாளிலே.